தொழிலாளர்கள் விரோத போக்கில் அமேசான். கசக்கி பிழியப்படும் தொழிலாளர்கள். என் பெயர் நேகா. எனக்கு வயது 25. நான் டெல் 4 என அழைக்கப்படும் குர்கான் மனேசரில் உள்ள அமேசான் கிடங்கில் பணியாளராக இருக்கிறேன். அமேசானுடனான எனது பயணம் 2022 ஆகஸ்ட் மாதம் தொடங்கியது. நான் பணியில் சேரும்போது எனது கடின உழைப்பு, ஒப்பந்த முறையாக புதுப்பிக்கப்படும் பதவி உயர்வுகள் உள்ளிட்ட அனைத்து சலுகைகளும் கிடைக்கும் என நம்பினேன். ஆனால் வேலை நிலைமையின் யதார்த்தம் எனது நம்பிக்கைக்கு விடை கொடுத்தது. என்னிடம் இருந்த நம்பிக்கை மறைந்து போனது. அமேசான் கொடுத்த வெறும் 6 மணி நேர பயிற்சிக்கு பிறகு நான் ஒரு கடுமையான வேலையில் அமர்த்தப்பட்டேன். மின்விசிறி இல்லாமல் 10 மணி நேரம் தொடர்ந்து நிற்க வேண்டும். ஒரு மணி நேரத்திற்கு குறைந்தது 245 பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு பேக் செய்ய வேண்டும். கடினமான வேலையால் உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து நிற்பதால் தலை சுற்றல் ஏற்பட்டு சோர்வடைகிறேன். அமேசானில் மனிதாபிமானமற்ற நிலைமைதான் உள்ளது. தங்குமிடமோ எங்களது நலவாழ்வு குறித்தோ கவலை கொள்ள மாட்டார்கள். ஆனால் எவ்வளவு வேகமான வேலை வாங்க வேண்டுமோ அவ்வளவு வேகமாக வேலை வாங்குவார்கள். அமேசான் நிறுவனம் எங்கள் பணியை வெறித்தனமாக கண்காணிக்கிறது. 10 மணி நேரத்திற்கு கொடுக்கப்பட்ட பணியை முடிக்க இயலாத தருணங்களில் நாங்கள் தண்டனையை எதிர்கொள்கிறோம். இடைவேளை நேரங்களில் நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை கூட கடுமையாக கண்காணிக்கிறார்கள். இது மன அழுத்தத்தை அதிகரிக்கிறது. ஓய்வெடுப்பதற்கு என்று தனி இடமில்லை. உணவு இடைவேளையின் போது ஓய்வெடுப்பதற்காக கழிவறையோ அல்லது பொருட்கள் பாதுகாப்பு வைக்கப்பட்டிருக்கும் அறைகளிலோ தேட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். இப்படி ஓய்வெடுக்கும் போது சிக்கிக்கொண்டால் கண்டிக்கப்படுவோம். கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் கடுமையான வெயிலுக்கு மத்தியில் ஒரு மின்விசிறியாவது போட்டு தாருங்கள் என்ற மிகச்சிறிய கோரிக்கையை மட்டுமே நிர்வாகம் ஏற்றுக்கொண்டது. இருப்பினும் நாங்கள் பணியாற்றும் இடங்கள் வெப்பத்தால் தகிக்கின்றன. 1.5 வருடங்கள் இத்தகைய நிலைமையை தாங்கி பணியாற்றிய நான் விடுப்பு மறுக்கப்பட்டதால் ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. வேறு வழியின்றி இதே போன்ற பணியில் சேரும் நிலைக்கு தள்ளப்பட்டேன். நிர்வாகம் வெளிப்படையாக பேச மறுப்பது, சாத்தியமான கோரிக்கைகளை நிறைவேற்ற தர மறுப்பது போன்ற நடவடிக்கைகளால் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை மீறுகிறது. மறுநாள் வேலைக்கு வருவதை முதல் நாளே முன்பதிவு செய்ய வேண்டும். நிறுவனத்தின் இலக்கை பூர்த்தி செய்யும் நிலையிலும் தொடர்ச்சியான கண்காணிப்பு, அழுத்தம் எங்களது மோசமான வாழ்வாதாரம், உடல் சோர்வை மறக்கடிக்க விடுகிறது. நிர்வாகத்தின் உத்தரவுகளுக்கு கட்டுப்பட்டு இடைவேளையின்றி குடிக்க குடிநீர் கூட இல்லாமல் பணியாற்றுகிறோம். எந்த ஒரு தொழிலாளியும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. பல ஆண்டுகள் பணிபுரிந்தாலும் நிர்வாகம் தொழிலாளர் தொழிலாளர் சட்டங்களையும் எங்கள் உரிமைகளையும் அப்பட்டமாக புறக்கணிக்கிறது. எங்களின் மாத ஊதியமோ வெறும் 10,000 தான். இந்த சொற்ப ஊதியத்தின் மூலம் அடிப்படை வாழ்க்கை செலவுகளை கூட ஈடுகட்ட முடியவில்லை. ஒரு குடும்பம் வாழ்வதற்கான ஊதியம் கொடுங்கள் என்று நாங்கள் பேசினால் மீண்டும் பழிவாங்கலை சந்திக்கிறோம். எங்கள் கோரிக்கைகளுக்காக நான் அங்கம் வகிக்கும் அமேசான் இந்திய தொழிலாளர் சங்கம் போராடி வருகிறது. 8 மணி நேர வேலை, குறைந்தபட்ச சம்பளம் 25,000, மனிதாபிமான வேலை, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம ஊதியம், தொழிலாளர் சட்டங்களை பின்பற்ற வேண்டும், வேலை பாதுகாப்பு வேண்டும், உட்காருவதற்கு முறையான இருக்கை வசதிகள் செய்து தர வேண்டும், திருவிழா கால போனஸ் வழங்க வேண்டும், இந்திய தொழிலாளர் சட்டங்களுக்கு நிர்வாகம் உட்பட வேண்டும் ஆகியவை எங்கள் கோரிக்கைகளில் அடங்கும். எங்களது போராட்டம் வெறும் கூலி அல்லது வேலை நேரம் சார்ந்தது மட்டுமல்ல, கண்ணியம் மற்றும் அடிப்படை மனித உரிமைகள் தொடர்பானது. அமேசான் மற்றும் அதன் நிர்வாகம் எங்களது அவநிலையை உணர்ந்து எங்களது பணி நிலைமைகளை மேம்படுத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாற்றத்திற்கான நேரமும் இதுதான் என்கிறார் நேகா. நிறுவனத்தின் மழுப்பல் பதில். தொழிலாளர்களின் புகார் குறித்து கேட்டதற்கு அமேசான் செய்தி தொடர்பாளர் சில குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கவில்லை. ஆனால் எங்கள் தொழிலாளர்களின் பாதுகாப்பும் அவர்களின் நல்வாழ்வும் எங்களுக்கு மிகவும் முக்கியம். அதிக வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் குறிப்பிடத்தக்க வெப்பம் காணப்படுவதால் எங்கள் கட்டிடங்களில் வெப்ப அழுத்தத்தை தடுக்கும் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. எங்கள் கட்டிடங்களுக்கு மேம்படுத்தப்பட்ட காற்றோட்டம் மற்றும் ஏர் கண்டிஷனிங் வசதி செய்யப்பட்டுள்ளது. அனைத்து தொழிலாளர்களுக்கும் வெப்பத்தை தணிக்கும் திரவங்கள் வழங்கப்படுகின்றன. பல்வேறு தகவல் தொடர்பு வழிகளில் கல்வி மற்றும் விழிப்புணர்வு போராட்டங்கள் போன்றவை மேற்கொள்ளப்படுகின்றன என்றார். ஓய்வெடுக்கக்கூடாது எனும் நிர்பந்தம். அமேசான் இந்தியா தொழிலாளர்கள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தர்மேந்திர குமார் கூறுகையில், வெப்ப அலை நிலைமைகளை மோசமாக்கியுள்ளது. இலக்குகளை அடைய தொழிலாளர்களுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. ஓய்வெடுக்கக்கூடாது என தொழிலாளர்கள் நிர்பந்தப்படுத்தப்படுகின்றனர். நிர்வாகம் கூறும் ஏர் கண்டிஷன் செய்யப்பட்ட பகுதிகள், பொருட்கள் மற்றும் பகுதிகள், பொருட்கள் ஏற்றும் பகுதிகள், ஸ்கேனிங் பகுதிகள் மற்றும் பேக்கிங் பகுதிகள் போன்ற பல்வேறு இடங்களிலிருந்து தொழிலாளர்கள் தங்கள் நிலைமையை குறித்தும் பணி நிலைமை குறித்தும் ஆதாரங்களை அனுப்பியுள்ளனர். தொழிலாளர்களின் பிரச்சினைகள் தொடர்பாக அமேசான் நிறுவனமிடமும் தொழிலாளர் சங்கத்தின் அமைச்சகத்திடம் புகாரளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றார். தொழிலாளர் அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் இந்த விஷயம் குறித்து தங்களுக்கு தெரியாது, ஆனால் பிரச்சினைகள் குறித்து பரிசீலிக்கப்படும் என்றார்.